சார், லேஅவுட் பேர் வந்து கொடை கோடை விஸ்பர் வேலி. இது கொடைக்கானல் லேக்லேருந்து ஒரு நாலரை கிலோமீட்டர் வரும். இது மொத்தம் இருபத்தி மூணு ஏக்கர் டிடிசிபி அப்ரூவல். இந்த அப்ரூவல் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேயே அப்ரூவல் வாங்கியாச்சு. இது மொத்தம் வந்து இரநூறு பிளாட் இருக்குது. இதில் மினிமம் சைஸ் வந்து தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. பெரிய சைஸ் பிளாட்டு வந்து சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட் இருக்குது. இதில் வந்து தார் ரோடு கொடுத்துருவாங்க, சோலார் ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருவாங்க, இபி கொடுத்துருவாங்க, வாட்டர் ஃபெசிலிட்டிஸு. அதே மாதிரி பார்க் கம்யூனிட்டிஸ் வந்து கம்பெனி சார்பில் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
சார் வணக்கம். அதாவது இந்த சைட்டு வந்து கொடைக்கானலில் லேக்கிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் வில்பட்டிங்கிற பஞ்சாயத்தில் இருபத்தி மூணு ஏக்கர் சார். இது வந்து சின்னப்பள்ளங்கிற இடத்துல இருக்குது. அதே நேரத்தில் இது வந்து ஒரு ஆயிரம் சதுரடி, மினிமம் ஆயிரம் சதுரடியிலேருந்து ஆயிரத்தி அறநூறு சதுரடி வரைக்கும் இருக்குது. இது வந்து என்ன செய்யணும்னா இபி ரோடு எல்லாமே கனெக்டட் பண்ணிடுறாங்க. அவங்களே செஞ்சு கொடுத்துட்றாங்க. ப்ரோமோட்டர் நமக்கு வந்து லே அவுட்டு போட்டு கொடுத்து இந்த ஒரு மஞ்சக்கல்லுக்கும் தனித்தனியாகவே பிரித்து கொடுத்துட்றாங்க. ஆயிரம் சதுரடி மினிமம் ஆயிரம் சதுரடி, ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வரைக்கும் இருக்குது. இதில் எல்லாமே ரோடு ஸ்பெஷாலிட்டி, வாட்டர் ஸ்பெஷாலிட்டி எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க சார். ப்ரோமோட்டர் ஒரு சதுரடி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சார். இங்கே இப்போ எவ்வளோ எத்தனை சதுரடி வேணாலும் இருக்குது. அந்த வந்து நம்ம எத்தனை சதுரடி வேணுமோ அதை அந்த பிளாட் நம்ம சூஸ் பண்ணி நம்ம பதிஞ்சிக்கலாம் சார். உடனடி பதிவு ரெண்டாயிரத்தி மூணில் அப்ரூவ்டு வாங்கினது சார்.
கேப்சூல் இது.
ஓகேவா சார்? ஓகே சார். இதை இதுலேருந்து என்ன சார், இன்னொரு ப்ராஜெக்ட் நமக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க சார். கேப்சூல் ரிசார்ட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்திருக்குது. அது கேப்சூல் ரிசார்ட் வாங்குறவங்களுக்கு இதுலேயே டிஸ்கவுண்ட்டாகவும் கிடைக்கிது சார். நான் ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா, ஐம்பத்தோரு லட்ச ரூபா வாங்கினேன்னா பிளாட்டும் கிடைக்கும். அதே நேரத்தில் கேப்சூல் ரிசார்ட் ஏதாவது இன்கமோடு கிடைக்கிது சார். அதாவது ஆவரேஜாக போட்டு மந்த்லி வந்து எத்தனை ரிசார்ட்டு எத்தனை பேர் புக் பண்ணுறாங்களோ அது மாதிரி ஆவரேஜாக நமக்கு வாடகை கிடைக்கும். அது மாதிரி நல்ல இன்கமும் குறைஞ்சது ஐம்பதாயிரரூவா மந்த்லி கிடைக்கிற மாதிரி இருக்குது சார். Okay sir.
அப்படியே அந்த ஜீப்.